இன்னைக்கு நடந்த பொதுக்குழு பத்தி சொல்லுங்க. இன்னைக்கு உங்க கட்சி தலைவருடைய பேச்சு
கிட்டத்தட்ட 40 நாள் முடிஞ்சது கரூர் சம்பவம் நடந்து. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கட்சியை முடக்கிடலாம், இனிமேல் வெளியே வர மாட்டாங்க, இவங்க மேல அவதூறு கேஸ் போடலாங்கிற மாதிரி பல பரிணாமங்கள் இருந்தது. அதையெல்லாம் உடச்செறிகிற மாதிரியான மீட்டிங் தான் இன்னைக்கு இருந்தது. அதாவது கோர்ட்லயும் சரி, பொதுமக்கள் கிட்டயும் சரி, நம்மளை பத்தின ஆதரவு எப்படி இருக்கு, என்ன உண்மையா என்ன நடந்தது, ஃப்ரம் the day one Karur மார்னிங்ல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் என்னென்ன நடந்ததுங்கிறது வந்து ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கொடுத்தாங்க. தலைவரும் கோர்ட்ல வந்து என்ன மாதிரியான விமர்சனங்கள் வச்சாங்க, இவங்க ஏன் எஸ்ஐடி போனாங்க, ஏன் தனிநபர் கமிஷன் அமைச்சாங்க, அதுக்கான பதிலடி வந்து ஹைகோர்ட்ல என்ன கொடுத்தாங்க, இப்ப சுப்ரீம் கோர்ட்ல என்ன கொடுக்குறாங்கிற முதற்கொண்டு டோட்டல் டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க இன்னைக்கு. நமக்கும் இது வந்து ஒரு என்ன சொல்றது தெளிவு கொடுக்கற மாதிரி இருக்கும், மக்களுக்கும் வந்து அது தெளிவா இருக்கும்.
வேற நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு மாதத்துக்கு பிறகு கரூர் சம்பவத்திற்கு அப்புறம் கூட்டப்பட்ட ஒரு அரசியல் கட்சியோட கூட்டம், ஏதாவது இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை எதிர்பார்த்தீங்களா?
ஆமா,
மறுபடியும் ஒரு இது மாதிரியான ஒரு கூட்டங்கள் நடக்கும் அப்படின்ற
கண்டிப்பா கண்டிப்பா. இங்க பாருங்க, புயலுக்கு பின் அமைதிங்கிறது வந்துட்டு அது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. தலைவர் வந்து 30 நாள் அமைதியா இருந்தாரு, வீட்டுல இருந்தாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து சும்மா வாய் இருக்கிறவங்க என்ன வேணா சொல்லுவான். பட் அவர் எவ்வளவு அப்டக்கிள்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பாருன்னு நீங்க அவரை க்ளோஸ் அப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லைக் சும்மா பாக்குறவங்க எல்லாம் வந்துட்டு அவர் இழைச்சிட்டாரு மெலிஞ்சிட்டாரு அதெல்லாம் கிடையாது. சீரியஸாவே he have gone through many things. அவர் முகத்தை பார்த்தானா உங்களுக்கு தெரியும். நாங்க வந்து செயற்குழு மீட்டிங்ல போய் அவர்கிட்ட அந்த சர்டிபிகேட் வாங்கும் போது இருந்த ஒரு பொலிவு அவர் முகத்துல இல்ல. அவர் அவ்வளோ ஃபீல் பண்ணிருக்காரு, வெக்ஸ் ஆயிருக்கு. ஏங்க, நாங்க பொதுமக்கள், ஒரு நார்மலான மக்கள், எங்களுக்கே வந்துட்டு அந்த ஒரு வாரத்துக்கு வந்து அதை கடந்து எங்கனால போகவே முடியல. அப்ப அவரு வந்து ஒரு 41 உயிரை இழந்திருக்காருங்க போது அவருக்கு எவ்வளவு ஃபீலிங் இருந்திருக்கும். சோ அதுல இருந்து இப்ப வெளியில வந்தது இன்னும் வந்து நாங்க அதிகப்படியா தான் வேலை பார்ப்போங்கிற மாதிரி தான் இருக்கு சுச்சுவேஷன்.
உங்க பேருங்க?
அம்பிகா, கோயம்புத்தூர்.
எங்கேருந்து வரீங்க?
என் பேர் கீர்த்திகா. நான் தருமபுரி கிழக்கு மாவட்டத்தில் வந்துறேன்.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல 12 தீர்மானங்கள் நிறைவேற்றுறதா சொல்லியிருந்தாங்க. அந்த 12 தீர்மானங்கள்ல எது முக்கியமான தீர்மானங்கள்? இந்த தீர்மானம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் அந்த பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தது கோவை, அது பெண்களுக்கு வந்து சப்போர்ட்டாக நின்று தளபதி பேசியிருக்கிறாங்க. இந்த தீர்மானம் எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தீர்மானம்.
இப்ப அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன? தவெக எந்த மாதிரியான முன்னெடுப்புகளை வந்து எடுக்க போறீங்க? எந்த மாதிரியான மைண்ட் செட்ல இருக்காங்க இப்ப?
இப்போ எல்லாருமே வந்து அடுத்து நம்ம என்ன வேலை செய்யணும்னு தான் இருக்கிறோம். அடுத்து எங்கள் தளபதி காட்டுற வழியில நாங்கள் அடுத்தடுத்து படிப்படியாக நாங்கள் போகலான்னு தான் இருக்கிறோம்.